வணக்கம் GO TEMPLE viewers. இன்னைக்கு நாம இருக்கிறது வந்து சின்னாளப்பட்டி அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் திருக்கோயில். இது எங்க இருக்குன்னா திண்டுக்கல்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் சிறுமலை போற வழியில அங்கிருந்து உள்ள வந்தா இந்த chinnalapatti anjaneyar kovil இருக்கு. இந்த ஆஞ்சநேயர் ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர். இன்னைக்கு ஒரு சனிக்கிழமை ஒரு அற்புதமான தரிசனத்துக்காக நம்ம வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே.
இங்க வந்து பக்தர்கள் வந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற raagu kethu dhosham,
நிச்சயமா raagu kethu dhosham, sani dhosham எது இருந்தாலும் நம்ம ஆஞ்சநேயர் வந்து நிவர்த்தி பண்ணி தருவார்.
எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடுறாரு.
அவர் வந்து.
இந்த ஆஞ்சநேயர் வந்து தமிழ்நாடுலயே ஃபோர்த் வந்து பெரிய ஆஞ்சநேயர்.
ம். என்னப்பா? ம். ம்.
கண்ணை வந்து சால கிராம கண்ணுல பண்ணியிருப்பாங்க. நம்ம எங்க இருந்து பார்த்தாலுமே நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ஓ. ம். ம்.
அதே மாதிரி வந்து ஆஞ்சநேயர் வந்து பெரிய ஆஞ்சநேயர், 16 அடி ஆஞ்சநேயர் இருக்காரு.
ம். ம். ஓகே.
வாயு மூலையில அமைஞ்சிருப்பாரு.
ஓகே. ஓகே.
இந்த காலடியில வந்து சனி பகவான மிதிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா.
சைட்ல வந்து ரெண்டு ராகு கேது ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி இருக்கும்.
பார்த்தேன். ஆ. ஆமா. சரி, சரி.
ஹனுமான் வந்து ராமாயணத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, ஹனுமான் வந்து ராமரோட தம்பிக்கு வந்து அந்த சர்ப்பம் தீண்டினப்போ ஒரு மூலிகை எடுத்து போவாங்க, சஞ்சீவினி மூலிகை.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப வந்து ஒரு சின்ன பார்ட் வந்து கீழே விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து இங்கதான் இருக்கு.
ஓகே, ஓகே.
சிறுமலை, இங்க திண்டுக்கலுக்கும் நடுவுல இங்க இருந்து பார்த்தாவே தெரியும்.
சரி. ஆமா. ஆமா, ஆமா.
அது இங்கதான் இருக்கு.
ஓகே. சரி.
நம்ம பார்த்துதான் இருக்காரு.
ஆமா, ஆமா.
ஆமா, ஆமா, கரெக்டா பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சரி. சரி.
அது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
துளசி மாலை சாத்தலாம், வெத்தலை மாலை சாத்துறது வந்து ரொம்பவே விசேஷம்.
ம். சரி.
போர் நடக்கிறப்ப வந்து ஹனுமான் வந்து சீதா தேவியை பார்க்க போவாங்க.
ஆஹா. ம். ஆமா.
அப்ப வந்து அவங்க வந்து போர்ல வந்து நீங்க வந்து வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக வெத்தலை மாலை சாத்து, வெத்தலை அங்க இருக்கிற வெத்தலைய வந்து புடுங்கிப்பாங்க.
ம். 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 ஓகே. சரி, சரி.
அப்ப இருந்து யார் வந்து வெத்தலை மாலை வந்து ஹனுமானுக்கு சாத்தினாலும் அது வந்து அப்படியே நடக்கும்ன்றது வந்து வெற்றி மாலை, வெத்தலை மாலை வெற்றி மாலை.
ம். ஓகே. சரிங்க. வெற்றி நடக்கும். வெற்றி மாலைன்ற மாதிரி. சரிங்க, சரிங்க.
சாந்த ஸ்வரூபமா இருக்கிறதுனால அவர் வந்து சந்தோஷமா இருக்கிறதுனால வந்து வேண்டவங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கும்.
ஆ. ம். சரிங்க.
பொங்கலுக்கு வந்து கரும்பு alankaram பண்ணுவாங்க.
ம்.
சித்திரை ஃபர்ஸ்ட், அதாவது சித்திரை 14 அந்த இதுக்கெல்லாம் வந்து 10,008 பழக்காப்பு பண்ணுவாங்க.
ம். ம்.
புரட்டாசி மாசம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு alankaram பண்ணுவாங்க.
சரி.
ஒரு சனிக்கிழமை மட்டும் ஹனுமானுக்கு வந்து பெருமாள் alankaram பண்ணுவாங்க.
ம்.
16 அடியில திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாள் வந்து இங்க மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும்.
ம். சரி.
அச்சசலா பெருமாள் மாதிரியே இருப்பாரு, கொஞ்சம் கூட ஹனுமான் மாதிரியே தெரியாது.
ம்.
அங்க நீங்க முன்னாடியே பார்த்திருப்பீங்க, ஹனுமானுக்கு வந்து நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. கல்யாண ஹனுமான், கல்யாண ஆஞ்சநேயர், அந்த இது வந்து எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க.
ஆமா ஆமா, கல்யாண திருக்கோயில்ல இருக்க திருக்கோலத்துல இருக்காரு.
இங்க வந்து பண்ணிருப்பாங்க.
அந்த alankaram பண்ணுவாங்க.
ஆ.
ஆமா, ஹனுமானுக்கு வந்து
அவரே இந்த கலை படத்து பயிர போறாங்கல்ல,
ம்.
ஒரு ஆயக்கலைகள் 64 அந்த இது பண்ணிருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா. ம்.
சூரிய பகவான் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கடைசி கலைகள் வந்து முடிக்கும் போது அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சொல்றதுக்கு. ம். சரி.
ஆனா அது அவங்க வந்து கல்யாணம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கல்யாணம் பண்ணாதான் இந்த இது வந்து இந்த லாஸ்ட் வந்து
ம்.
பூர்த்தியாகும்.
கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது சூரிய பகவான் வந்து அவங்க பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த இருந்த கோர்ஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே அவங்களும் அங்கேயே விட்டுட்டு போயிருவாங்க.
ம்.
அதனால அந்த கல்யாண ஆஞ்சநேயர்.
அப்புறம் கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி.
ஆமா, சரி.
ஆமா,
ரொம்ப நிறைய கதைகள் இருக்குங்க, நிறைய
அதுவும் இங்க.
மார்கழி மாசம்
ஆமா, நிறைய
கதைகள் இருக்கு.
ஆஞ்சநேயர் பிறந்த நாள்.
அற்புதமான. ம்.
ஆஞ்சநேயர் மார்கழி மாசம் ஆஞ்சநேயர் பிறந்தது.
ஆமா, ஹனுமான் ஜெயந்தி வரும்.
அப்ப வந்து 2 நாள் விசேஷம் பண்ணுவாங்க.
சரிங்கம்மா.
முதல் நாள் பால் அபிஷேகம், 1000 லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
எல்லா பழங்களும் அபிஷேகம் எல்லாமே 5 வகை alankaram பண்ணுவாங்க.
சரி சரி.
பால், பன்னீர், இளநீர், மஞ்சப்பொடி, பொடி எல்லா alankaram நடக்கும்.
16 வகையான
ஓகே.
மறுநாள் விசேஷம் அமாவாசை அன்னைக்கு பிறந்தது, பிறந்த
அபிஷேகங்கள் பண்ணுவாங்க.
சரி சரி.
நாளுக்கு என்ன விசேஷமா இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்ப வைகாசி ஆனி மாசம் கோயில் கட்டி உபாசகம் தேதி, அப்ப அதே மாதிரி பண்ணுவாங்க.
ஆ. சரி. வைகாசி ஆறு.
வைகாசி ஆனி,
ஆமா,
சரி.
ஆனி மாசம்.
இப்ப கொஞ்ச நாள்ல
வருஷாபிஷேகம் வரும்.
26 வருஷம் ஆகுது.
வருஷாபிஷேகம் வரப்போகுது.
வர்ற ஆனி மாசத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க.
சரி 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 சரி.
25 வருஷம் கும்பாபிஷேகம்.
பின்னாடி பாருங்க, பின்னாடிதான் அவங்க இந்த கோயிலோட குலதெய்வ கோயில் வந்து பின்னாடி
அந்த அம்மா இருக்காங்க.
கட்டினாங்கல்ல, அவங்கள குலசாமி இருக்கும் பின்னாடி.
இருக்கு. அவங்க கோயில் கட்டிட்டு இருக்கும்போது அவங்க கனவுலதான் வந்து சொல்லிச்சாங்க ஆஞ்சநேயர் கோயில் கட்டணும் அப்படின்ட்டு.
ம். சரிங்க.
அப்படி அவங்க ரெடி பண்ணும் போதுதான் மகாபலிபுரத்துலதான் இந்த சிலை பண்ணாங்க.
ஆ.
ஒரு சின்ன சிலையா பண்ணணும்னு நினைச்சது அவங்களுக்கு வந்து 16 அடி ஆஞ்சநேயராகவே அமைஞ்சிருச்சு.
ம். ம். ஆஞ்சநேயர். சரி சரி சரி.
பின்னாடி வந்து அவங்க குலதெய்வ கோயில் இருக்கும், முன்னாடி வந்து 16 அடி
பங்காரம்மா, பங்காரம்மா
பங்காரம்மா.
பங்காரம்மா.
சரி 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 சரி.
கோயிலுக்கு 3 மாசம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
கல்யாண திருக்கோலத்துல ஆஞ்சநேயர் இருக்காரு. எங்கேயுமே நீங்க வந்து ஆஞ்சநேயரை கல்யாண திருக்கோலத்தை பார்க்க முடியாது. இது எப்படி இருக்கிறாரு, இது ஏன் இருக்கிறாரு கல்யாண திருக்கோலத்துல, இதை பத்தி நம்ம கேட்டுக்கலாம். என்னங்கய்யா அந்த ராகு கேது அது?
ராகு கேது சனி பகவான்.
சரிங்க. சரி.
அதோட என்னதுன்னா, raagu dhosham, kethu dhosham, sani dhosham உள்ளவங்க ஆஞ்சநேயரை வந்து கும்பிட்டாலே எங்களோட தாக்கத்தை குறைச்சிக்குவோங்கிறதுக்கு ஐதீகம்.
ஆ. ஆ. Okay okay. அவங்க ஆஞ்சநேயருடைய பாதத்துல சரணடைஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா, உன்னை வந்து சேவிக்கிறவங்க எங்களோட தாக்கத்தை நாங்க குறைச்சிக்குவோங்கிறது சத்தியப்பிரமாணம்.
ஸோ ஆ. ஓஹோ, சரி சரி சரி. அவங்க பக்தர்கள் மேல இருக்கிற தாக்கத்தை குறைச்சிப்பாங்க.
ஆமா, குறைச்சிக்குவோங்கிறது சத்தியப்பிரமாணம் பண்ணியிருக்கு.
ஆஹா. சரி சரி சரி.
அதனால இங்க வந்து பக்தர்கள் வந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ராகு கேது தோஷம்
நிச்சயமா ராகு கேது தோஷம் sani dhosham எது இருந்தாலும் நம்ம ஆஞ்சநேயர் வந்து நிவர்த்தி பண்ணி தருவார்.
எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடுறாரு.
அவர் வந்து பார்த்துட்டு போனாலே போதும், நிச்சயமா நிறைய காரியங்கள் ஜெயமாக்கி தருவார்.
ஆஹா, சரி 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 சரி.
வாயு மூலையில குடியிருக்காரு.
Okay okay.
16 அடி உயரம், சாலிகிராமம் ஒரே கல்லான ஆனவர்.
ஓஹோ, சாலிகிராமம் கோயில். ஆ சரி சரி, ஓகே.
ஆமாம் ஆமாம். நினைத்த காரியங்கள் ஜெயமாக்கி தருவார்.
சரிங்கண்ணே.
எப்பயுமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமர், சீதாம்மா, லட்சுமணனோட எப்பயுமே அருள் பாலிக்கிறாரு.
ம், எப்பவுமே இருக்கார். சரி சரி சரி. வேற ஏதாவது புராண வரலாறு இருக்கா?
இவருக்கு இவருக்கு வந்து சார் இங்கே வந்து நின்ன இடம் வந்து இது வாயுமூலை சார்.
இந்த இவர் எப்படி இங்க வந்தார்? ஆ சரிங்க.
சஞ்சீவி மலை ஆஞ்சநேயர் கொண்டு போகும்போது சிறு துண்டா விழுந்தது தான் எதுக்க உள்ள சிறுமலை.
ஆஹா, சிறுமலை. ஆஹா, சரி சரி சரி
ஆமாம், ஃபுல்லாக மூலிகை மலை. அப்போ வந்து இங்கே நின்றுட்டு போன இடம் இது.
சரி சரி சரி
அதனால இவருக்கு சக்திகள் நிறையா.
சரிங்க.
இவருக்கு பிரார்த்தனையே வந்து பாருங்க, ஃபுல்லாக வெண்ணெய் காப்பு தான் சார்.
ஆஹா, சரி சரி. ஆ, வெண்ணக்காப்புறம்.
பக்தர்கள் வர்றவங்க வெண்ணெய் காப்பு தான் ஏற்றுக்கிறாங்க.
ஆஹா, சரி.
வடமாலை தயிர் சாதம் ஸ்பெஷல்.
Okay okay.
இப்படி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா பச்சை காப்பு 1வது வாரம், 2வது வாரம் இதுலேயே செந்தூர காப்பு, 3வது வாரம் ராஜ அலங்காரத்தில் வெண்ணெய் காப்பு, 4வது வாரம் வெங்கடாஜலபதி alankaram, 5வது வாரம் பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
ம் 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 ம்.
இப்போ சித்திரை 1க்கு வந்து வளகாப்புல இருந்திருந்தார்.
சரி சரி சரி.
தை 1க்கு கரும்பு காப்பு.
ஆஹா,
அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க வேண்டி கல்யாணம் ஆனவங்க அவங்க செய்கிற அலங்காரம் இது.
ஆ, சரி சரி சரி. ஆ, ஆஞ்சநேயர் நம்ம வந்து பிரம்மச்சாரின்னு தான் சொல்றோம்.
கல்யாண ஆஞ்சநேயர்.
இங்க மாத்திரம் திருக்கல்யாணத்துல இருக்காரு.
இல்லை, அவர் வந்து 64 கலைகள் கற்றுக்கும் போது சூரிய பகவான்கிட்ட 63 கலைகள் தான் கற்றுக்க முடிந்தது.
ஆஹா, ஆ, சரி.
64வது கலை கற்றுக்கணும்னா நீ கிரகஸ்தனா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்.
அப்போ அதுக்கு என்ன சுவாமி செய்யலான்னு அவர்கிட்டே கேட்கும்போது, என்னோட மகளை வந்து சிறு நாளிகை வந்து நீ மடியில் ஏந்திக்கோ, அந்த டயத்தில் நான் உனக்கு அதை 64வது கலை சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொன்னது தான் சார் அது.
ஆ, சரி. ஆ, சரி சரி சரி. சரிங்க சரிங்க. ஸோ இவங்க ஓகே.
அவங்களும் பிரம்மச்சாரி தான்.
அவங்க பேருன்னா அவங்களுடைய திருநாமம் சூரிய புத்திரி.
சூரியபுத்திரி. ஆமாம் ஆமாம், சூரியனோட மகள்.
சூரிய புத்திரி இவங்க தான். சரி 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 சரி. வேற புராண கதை வந்து இதுதான், நம்ம சஞ்சீவ மலை வந்ததுக்காக இங்க நின்றாருன்னு.
நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் சார். ஆமாம் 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 சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க. இங்க மூல நட்சத்திரம் விசேஷம்ன்றாங்களே, என்ன அதுக்காக? ஆ,
ஆணி மூலம் இருக்குல்ல, எல்லா மூலமும் சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகள் இருக்கு சார்.
சரி சரி
ஆணி மூலத்துக்கு அந்த வருஷ அபிஷேகம் மாதிரி நல்லா சிறப்பாக பண்ணி தருவோம்.
சரி சரி சரி.
அன்னைக்கு மார்கழியிலையும் அதே மாதிரி தான் சார்.
ம்,
மார்கழியில் ஹனுமன் ஜெயந்திக்கு அந்த மாதிரிலாம் நல்லா
ஓகே ஓகே. பக்தர்கள் எந்தெந்த நாள்ல வரலாம் இங்க? எந்தெந்த சிறப்பு வரணும்?
சனிக்கிழமை வியாழக்கிழமை அவருக்கு உகந்த நாள் சார்.
சரி சரி. என்ன பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க?
எல்லாருமே வந்து வர்றவங்கெல்லாம் வெண்ணெய் காப்பு தான் சார் ஜாஸ்தி.
சரிங்க.
வெண்ணெய் காப்பு, வடமாலை, தயிர் சாதம்.
ஓகே.
அடுத்து வந்து இந்த மூல நட்சத்திரம் இப்போ நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க.
சரிங்க. சரி.
முத வந்து கம்மியாக இருந்தது, இப்போ ஐயாவோட அருள் புரிஞ்சு எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஓகே. இந்த சின்னாலம்பட்டின்றது எங்கே இருக்குது? கொஞ்சம் கரெக்டாக டைரக்ஷன் சொல்லுங்க.
அதாவது திண்டுக்கல்ல இருந்து மதுரை போகிற ரூட்டில் சின்னாலப்பட்டின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
திண்டுக்கல்ல இருந்து. ஆ, சரி.
சின்னாலப்பட்டியிலேருந்து உள்ளே வந்தால் பூஞ்சோலை, பூஞ்சோலையிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நேராக வந்தால் மேட்டுப்பட்டி ரோடுன்னு சொன்னால் அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் கோயில்னு சொன்னாலே யாராக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்துடுவாங்க சார்.
ம் ம். மேட்டுப்பட்டி ரோடு.
இவர் வந்து 2000ல தான் சார் இங்கே குடிபெயர்ந்தார்.
ஓகே ஓகே ஓகே.
24 வருஷம் சார்.
24 வருஷம்.
இன்னும் ஒரு 3 மாசத்துல கும்பாபிஷேகம் ரெடி ஆக போறாரு.
ம். சரி சரி சரி.
அதனால பக்தர்கள் எல்லாரும் வந்து நிறைய வந்து சேவைக்க வர்றாங்க.
கும்பாபிஷேகத்துக்கு. சரி
கும்பாபிஷேகத்துக்கும் வந்து எல்லாரும் சேவிக்கணும்.
சரிங்க. சரி.
ராகு
ராகு கேது வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இங்க உள்ள பக்தர்களுக்கு நாங்க எந்த தீங்கும் பண்ண மாட்டோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஆஞ்சநேயர் சத்திய பிரமாணம் கொடுத்துருக்காங்க.
சத்தியப்பிரமாணம்.
அதனால இந்த ஆஞ்சநேயரை நம்ம வழிபட்டோம்னா நமக்குள்ள ராகு kethu dhosham sani dhosham எல்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ராகு கேது தோஷம் sani dhosham எல்லாம் நீங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு.
சால கிராமத்தால ஆன ஆஞ்சநேயர் ஒரே கல்லு.
ஒரே ஒரே கல்.
ரேவதி நட்சத்திரம், பிரதீபா கவி அஸ்வினி நட்சத்திரம், ராகவ் கவி கிருத்திகை நட்சத்திரம்.
ராகு கவி சக குடும்ப சேமய ஆயுள்ளாரோக்கியாபிவித்யாய சகல தோஷ நிவர்த்தியாய மகாகிருபாகடாச்சாய மங்களாய சுபமங்களாய சுபரூபாய சுபகாரியாய காரியரூபம் காரியசித்தியம் சர்வகாரியம் சகல சௌபாகியம் மகாலட்சுமி கடாட்சம் பரியம் தருபவனே நம. ஓம் வெற்றிகளை குவிப்பவனே நம. ஓம் வடமாலை பிரியனே நம. ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே நம. ஓம் பிரம்மச்சாரியே நம. ஓம் ராமதூதனே நம. ஓம் சிரஞ்சீவியே நம. ஓம் சிவபக்தனே நம. ஓம் மகாமாருதியே நம. ஓம் சூரிய சீடனே நம. ஓம் மாவீரனே நம. ஓம் கதாயுதனே நம. பக்தர்களை காக்கும் பரமனான சகல சௌபாகியம் தரும் அஞ்சலி வரத ஆஞ்சநேய சுவாமின்ய பரிபூரணாய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஜெய் ஸ்ரீ
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ராம ஜெயம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய்.
ஏஎம் தீபமானது ஏன்?
ஆமா, பிரார்த்தனை தீபம். இது வந்து எப்படின்னா நினைத்த காரியங்கள் ஜெயமாக்குறது.
ஆ ம் ம் ஆ ஆ
இப்போ அவங்க வேண்டி இருப்பாங்க, தொழில் ரொம்ப முடங்கி இருக்கே, நம்ம இந்த தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருப்பாங்க, தொழிலுக்கு நல்லா இருக்கும் ஏற்றுங்கும் போது தேங்காயில் பசு நெய் ஊற்றி இந்த மாதிரி பச்சரிசி பரப்பி அதில் தீபம் ஏற்றி நம்ம ஆஞ்சநேயருக்கு தீப வழிபாடு செஞ்சோம்னா அவங்க காரியமெல்லாம் தடையில்லாமல் நீக்கி விட்டு ஜெயமாக்குறது தான் இந்த தீபம் சார்.
சரி சரி. ம் ஆ ம் ஓகே. ம் சரிங்க.
இது வந்து பிரார்த்தனை தீபம்.
சரி, பிரார்த்தனை பண்ணுங்க.
அப்படியே கையில எடுத்து ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ஹனுமந்தாய தீமகி தன்னோ Maruthi பிரஜோதயா. ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம்.
ரொம்ப அற்புதமான தரிசனம், ரொம்ப விசேஷமா இருக்கு இந்த ஆஞ்சநேயர் கோயில். எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான விமானம் பாருங்க. ஏன்னா 16 அடி இருக்கிறாரு. இதுக்கு மேல ஒரு விமானம் கட்டணும்னா எவ்வளவு பெரிய விமானமா இருக்கணும். இதுக்கு கும்பாபிஷேகம் இன்னும் கூடிய விரைவில் திருப்பணிகள் நடந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு இருக்கு. இது ஒரு குடும்பத்தாரோடைய இடம். இது பிரைவேட் லேண்ட் தான். அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் வந்து பின்னாடி இருக்காங்க. அவங்க பேர் வந்து பங்காரம்மா அப்படின்னு அந்த அம்மனுக்கு பேரு. அது இந்த சுத்தி வரும்போது, பிரகாரம் சுத்தி வரும்போது அந்த பங்காரம்மாவை நீங்க பார்க்கலாம். அந்த பங்காரம்மாவை வழிபட்டுட்டு இருந்த அந்த குடும்பஸ்தார்களுக்கு இந்த ஆஞ்சநேயர் கனவுல தோன்றி இப்படி ஒரு ஆலயத்தை அமைக்கணும் அப்படின்றத ஒரு வரலாறு. ஒரு 2000ல தான் இந்த ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. இப்போ கூடிய விரைவில் இந்த ரெண்டாவது கும்பாபிஷேகத்துக்காக காத்துட்டு இருக்கு இந்த கோயில். இதுக்கு புராண வரலாறு இருக்கு. அதான் நம்ம அர்ச்சகர்கிட்ட கேட்கும்போது சொன்னார் இல்லையா, ராமாயண காலத்துல சஞ்சீவி மலையை இங்க கொண்டு வரும்போது அதுல இருந்து ஒரு சிறிய துளி விழுந்தது தான் இந்த சிறுமலை. சிறுமலைன்றது திண்டுக்கலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய அழகான ஒரு மலை தான். கொடைக்கானலுக்கு ஈக்குவலா ஒரு மலை. ரொம்ப tourist place இல்லை, ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சிறுமலையில இருந்து இந்த chinnalapatti கொஞ்சம் தூரம் தான். ஸோ நீங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரணும், வந்து இந்த ஆஞ்சநேயரை வழிபடணும். எனக்கும் அற்புதமான தரிசனம் கிடைச்சது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். கோ டெம்பிளை தினமும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.